காஞ்சிபுரம் சோழன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டிய பள்ளியின் தாளாளர் சஞ்சீவி ஜெயராம். காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை தெருவில் உள்ள சோழன் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் +2 தேர்வில் அதிக மதிப்பெண் மற்றும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடைகள் அணிவித்து கௌரவித்தார் பள்ளியின் தாளாளர் டாக்டர் சஞ்சீவி ஜெயராம். மேலும் அவர்களுக்கு இனிப்புகள் கொடுத்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். 2023-24 கல்வியாண்டில் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஏறக்குறைய 160 மாணவர்கள் பங்கு பெற்று ஒரு மாணவரை தவிர அனைவரும் தேர்ச்சி பெற்றார்கள். இவற்றில் முதல் மதிப்பெண் 600க்கு 590 மதிப்பெண்கள் பெற்றிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டை பொறுத்தவரை பல்வேறு சவால்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலோடு மிகவும் சிரமப்பட்டு அந்த மாணவர்களை 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விற்கு தயார் செய்து வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு 2-3 மதிப்பெண்கள் குறைந்திருந்தாலும் மாணவர்களுடைய சீரிய உழைப்பு, ஆசிரியர்களுடைய கடினமான முயற்சி, பெற்றோர்களினுடைய அதிகப்படியான ஒரு ஒத்துழைப்பு மற்றும் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தேர்ச்சியை வழங்கியிருக்கின்றார்கள். இதற்காக எமது மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த தேர்வில் ஏறக்குறைய 9 மாணவர்கள் காமர்ஸில் 100க்கு 100 மதிப்பெண்களும், 6 மாணவர்கள் அக்கௌண்டன்சியில் 100க்கு 100 மதிப்பெண்களும், 5 மாணவர்கள் கணித பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்களும், 4 மாணவர்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ், 3 மாணவர்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், எக்கனாமிக்ஸில் 3 மாணவர்கள் என சிறந்த 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது ஏறக்குறைய 52 மாணவர்கள் 500க்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று மிக திறமையான ஒரு நல்ல சதவீதத்தினுடைய அடிப்படையில் தேர்ச்சியை வழங்கியிருக்கின்றார்கள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.